Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா சம்மரில் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா, இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ சம்மரில் ரொம்ப ஹீட்டு ஏற ஏற நம்மளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? எதாவது கோல்டாக சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ நிறைய பேர் ஜூஸ் குடிப்பாங்க, இல்லை வந்து கோல்டு வாட்டர் குடிப்பாங்க, இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. இப்போ கோல்டு வாட்டர் இல்லை ஜூஸ் இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால டெஃபினட்டாக சளி பிடிக்காது. இப்போ வெயில்லேருந்து சுட ரொம்ப வெயில் வேர்த்து விட்டு வந்து நீங்கள் குடித்தா கூட ஏதோ 100 பேரில் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ வருமே வழியே எல்லாருக்கும் வராது. பட் ஐஸ்கிரீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி செய்கிறாங்கன்னா, பாலில் க்ரீம் போட்டு அதில் சர்க்கரை போட்டு அப்புறம் வேணுங்கிற ஃப்ளேவர் போட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. ஸோ இதை வந்து வைக்கிறதுக்கு கூலாக வைக்கணும். யூஸ்வலாக சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டியை ஆஃப் நிறைய வரும். ஸோ அந்த டைமில் அந்த ஃப்ரீசர் வந்து ஆனில் வைக்கிறது கஷ்டம். எந்த அளவு ஜெனரேட்டர் இல்லை எது இருந்தாலும் அந்த ஃப்ரீசருக்கு யூஸ்வலாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற டைமில் அது வந்து நல்லா கோல்டாகவும் இருக்கலாம், நல்லா ஹார்டாகவும் இருக்கலாம். ஆனால் நைட் டைம்லேயோ இல்லை வேறு ஏதாவது டைமில் அந்த ஃப்ரீசர் ஆஃப் ஆகி அது வந்து இந்த மாதிரி லிக்விட் ஸ்டேட் இல்லை செமி சாலிட் ஸ்டேட் ஆயிடுச்சுன்னா இதில் சர்க்கரையும் இருக்குது, பாலும் இருக்குது, இதில் கிருமிகள் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அந்த மாதிரி ஐஸ்கிரீம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுப்போக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சம்மர் அண்ட் ஐஸ்கிரீம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா எங்கே வாங்குறீங்களோ அங்கே என்ன பேக்கப் இருக்குது இதெல்லாம் நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் நிறைய சர்க்கரையும் க்ரீமும் போடுறதுனால இதில் கேலரி சத்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ பாலை பொறுத்தவரையும் கால்சியம் சத்து இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, புரத சத்து இருக்குது, இதெல்லாம் ஓகே. பட் அதில் வந்து நிறைய சர்க்கரை போடுறதுனால இது வந்து ஹெல்த்தி கிடையாது அடிக்கடி சாப்பிட்றது. இப்போ வந்து அந்த ஐஸ்கிரீமை திக்கன் பண்ணுறதுக்கு குவார் கம் மாதிரி சில கம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை வந்து மற்ற சிந்தட்டிக் ஐட்டம்ஸ் போட்டு அதை வந்து திக் பண்ணுறாங்க. ஏன்னா க்ரீம்ங்கிறது ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அதை தவிர அது வந்து க்ரீம் ஆக்சுவல் க்ரீம் போட்டு பண்ணால் ரொம்ப நாள் ஐஸ்கிரீம் நிற்காது.
ஸோ இதனால் அவங்க மற்ற விஷயங்கள் ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஹெல்த்துக்கு நல்லதே கிடையாது. இதில் மார்ஜரின் இல்லை டிரான்ஸ்ஃபேட்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணாங்கன்னா இது நல்லதே கிடையாது. அதனால் ஐஸ்கிரீம் எப்பாவது சாப்பிட்டா ஓகே, பட் ரெகுலராக சம்மர் இப்போ பார்த்தீங்கன்னா starting April right up to July August நாங்கள் ரெகுலராக வாரத்துக்கு 4-5 நாள் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னால் இது நல்லதே கிடையாது. எப்பாவது சாப்பிட்லாம். சில பேருக்கு இந்த கோல்டாக, அதாவது இந்த மாதிரி ஃப்ரீசிங் கோல்டாக வெளியிலேருந்து வந்து சாப்பிட்டா அவங்களுக்கு த்ரோட் எஃபெக்ட் ஆகலாம், இல்லை வீசிங் ஆகலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தவிர்க்கிறது பெட்டர். இதை இவங்க என்ன செய்யலான்னா இந்த ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டு அதை போட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி ஒரு மில்க் ஷேக் மாதிரி பண்ணி அவங்க குடிச்சிக்கலாம். அப்போ அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் இல்லாத கொஞ்சம் கம்மி டெம்பரேச்சர் இருக்கும். பட் ஐஸ்கிரீம்ங்கிறது ஜாகிரதையாக சாப்பிடுங்க. ஏன்னா சம்மரில் இது வந்து கிருமிகள் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான வயிற்றுப்போக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Thank you viewers. Please like, share and subscribe our channel.